Sangathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். செம்மணி மனித புதைகுழி விவகாரம் போராட்டத்துக்கு அழைப்பு. யாழ் வழுக்கையாறு விவகாரம் ஆய்வை முன்னெடுத்த யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள். யாழ் மாவட்ட அரசாங்க அதிபராக ம பிரதீபன் நியமனம். கோடிக்கணக்கில் மாயமான அரசாங்கத்தின் பணம் சிக்கிய முன்னாள் ஜனாதிபதி மைத்ரி. அரச பேருந்துகள் இரண்டு மோதி விபத்து, சாரதிகளுக்கிடையில் கடும் வாய் தர்க்கம். எரிபொருள் பவுசர் மோதி இளம் குடும்ப பெண் பரிதாப மரணம். மண்வெட்டியால் தாக்கப்பட்ட குடும்பஸ்தர் யாழ் போதனாவில் உயிரிழப்பு. தமிழ் தேசிய கூட்டமைப்பாக ஒன்றிணைய வேண்டும், செல்வம் எம்பி பகிரங்கம். மின் கட்டண உயர்வின் எதிரொலி, அதிகரித்தது பொருட்களின் விலைகள். பிரபாகரன் தரப்போடு கூட்டுச் சேர நினைக்கும் அனுர தரப்பு, எழுந்த விமர்சனம். காணி விடுவிப்பு கோரி யாழில் வெடித்த போராட்டம். தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் புதைக்கப்பட்டவர்களுக்கு சர்வதேச நீதி கோரியும் சர்வதேச கண்காணிப்புடனான மனித புதைகுழி அகழ்வை வலியுறுத்தியும் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் இருபத்தைந்தாம் தேதி வரை செம்மணி வளைவு பகுதியில் வெகுசன போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளது. இந்த போராட்டத்திற்கு அணையா விளக்கு என்று பெயரிடப்பட்டுள்ளது. தமிழர்களின் பண்பாட்டில் நம்பிக்கை சார்ந்த மரபாக இருக்கின்ற அணையா விளக்கை முன்னிலைப்படுத்தி இந்த போராட்டம் ஏற்பாட்டாளர்களால் நடத்தப்பட உள்ளது. குறிப்பாக போராட்டம் இடம்பெற மூன்று தினங்களில் முதல் இரண்டு நாட்களிலும் சுழற்சி முறையிலான அடையாள உண்ணாவிரதமும் செம்மணி மனித புதைகுழி தொடர்பான செய்திப்பட கண்காட்சியும் மக்கள் கையெழுத்து திரட்டலும் செம்மணி மனித புதைகுழியோடு தொடர்புபட்ட கதை, கவிதை படிப்பு, நாடக அளிக்கைகள் இடம்பெற உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் வழுக்கையாற்றை புனரமைப்பு செய்து நிலத்தடி நீர் தேவை மற்றும் விவசாய தேவையினை பூர்த்தி செய்வதற்கான ஆய்வொன்றினை யாழ் பல்கலைக்கழக மருத்துவப்பட மாணவர்கள் இன்று ஆரம்பித்துள்ளனர். யாழ்ப்பாணம் வருத்தலைவிளான் பிள்ளையார் ஆலயத்தில் ஆரம்பிக்கின்ற வழுக்கையாற்றில் கிராமத்தைச் சேர்ந்த விவசாயிகள், அரசு திணைக்களத்தைச் சேர்ந்தோர், பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். குறித்த ஆராய்ச்சி பயணத்தில் வருத்தலைவிளான் பகுதியில் ஆரம்பித்த வழுக்கையாற்று பயணம் அராலியில் முடிவுற்றது. இதன்போது பொறியியலாளர்கள், விவசாயிகள், பொதுமக்கள் மற்றும் மருத்துவப்பட மாணவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். யாழ் மாவட்டத்தின் நிரந்தர அரசாங்க அதிபராக மருதலிங்கம் பிரதீபன் அமைச்சரவை அனுமதியின் பிரகாரம் நியமிக்கப்பட்டுள்ளார். இவருக்கான நியமன கடிதம் நேற்று அமைச்சரவையின் செயலாளர் W M D J Fernando அமைச்சரவை அலுவலகத்தில் வைத்து வழங்கி வைத்தார். மருதலிங்கம் பிரதீபன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் ஒன்பதாம் தேதி முதல் யாழ் மாவட்டத்தின் பதில் அரசாங்க அதிபராக கடமையாற்றி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் ஆட்சிக் காலத்தில் ஜனாதிபதி நிதியிலிருந்து இருபத்தேழு தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் முறைகேடாக பயன்படுத்தப்பட்டதாக முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் குறித்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. எப்பாவல கூட்டுறவு சங்கத்தின் துணைத் தலைவர் பி பி லக்ஷ்மன் ஜெயவர்த்தன இந்த முறைப்பாட்டை செய்துள்ளார். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஜனாதிபதி அலுவலகத்துக்கு செய்யப்பட்ட கோரிக்கையை தொடர்ந்து தமது சங்கத்துக்கு சொந்தமான நிலத்தில் ஒரு மாநாட்டு மண்டபத்தை நிர்மாணிப்பதற்காக இந்த நிதி ஒதுக்கப்பட்டதாக அவர் சுட்டிக்காட்டினார். குறித்த கட்டுமானம் இரண்டாயிரத்து பத்தொன்பது ஜனவரியில் ஆரம்பித்து இருப்பினும் வளாகத்தில் இருந்த பல வியாபார தளங்கள், கதவுகள், ஜன்னல்கள், கூரை தகடுகள் மற்றும் இருக்கைகள் அகற்றப்பட்டு பின்னர் காணாமல் போயுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து இருபத்தி ஏழு தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் விடுவிக்கப்பட்டது. ஆனால் இன்று வரை அந்த திட்டம் முழுமையடையாமல் உள்ளதாக முறைப்பாட்டாளர் தெரிவித்தார். இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான இரண்டு பேருந்துகள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. பதுளை லுணுவத்த பகுதியில் இன்று காலை இந்த விபத்து இடம்பெற்றது. இந்த விபத்தால் இரு பேருந்துகளின் சாரதிகளுக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. எனினும் விபத்தின் பொழுது எவருக்கும் எவ்வித காயமும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் விபத்தில் இரு பேருந்துகளும் சேதமடைந்துள்ளதாகவும் காவல்துறை சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த விபத்து தொடர்பில் மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். புத்தளம் பாலாவி கற்பிட்டி வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இளம் குடும்ப பெண் ஒருவர் உயிரிழந்தார். நேற்றிரவு இடம்பெற்ற இந்த விபத்தில் பாலாவி பகுதியைச் சேர்ந்த நாற்பது வயதான ஒரு பிள்ளையின் தாயே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து தொடர்பில் தெரிய வருகையில் பாலாவி ஊடாக கற்பிட்டி நோக்கி சென்று கொண்டிருந்த எரிபொருள் பவுசர் ஒன்று வீதியில் நடந்து சென்று கொண்டிருந்த குறித்த பெண் மீது மோதிய நிலையில் சம்பவ இடத்தில் அவர் உயிரிழந்தார். சம்பவம் தொடர்பில் புத்தளம் பகுதிக்கு பொறுப்பான திடீர் மரண விசாரணை அதிகாரி சம்பவ இடத்திலும் வைத்தியசாலையிலும் மரண விசாரணையை நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மண்வெட்டியால் தாக்கப்பட்ட சம்பவத்தில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட குடும்பஸ்தர் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். செல்வபுரம் வடக்கு பவனிக்குளத்தைச் சேர்ந்த கதிரவேற்பிள்ளை கண்ணதாசன் வயது ஐம்பத்தி ஆறு என்ற மூன்று பிள்ளைகளின் தந்தையே உயிரிழந்தார். அனிச்சங்குளத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் காவலாளியாக உள்ள மேற்படி நபர் கடந்த மாதம் பத்தாம் தேதி மூன்று பேருக்கு உணவெடுத்துக் கொண்டு சென்று அந்த பகுதியில் உள்ள வீடொன்றில் மூவரும் உணவருந்தினர். இதன்போது ஏற்பட்ட கருத்து முரண்பாட்டில் மூவரில் ஒருவர் மண்வெட்டியால் மேற்படி நபரை தாக்கினார். இதில் அவர் படுகாயமுற்றார். இதையடுத்து தாக்கிய நபர் நட்டாங்கண்டல் காவல்துறையில் சரணடைந்துள்ளார். மற்றையவர் ஓடி தப்பியுள்ளார். இதில் படுகாயமடைந்தவர் மல்லாவி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு பின் மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்த நிலையில் நேற்று காலை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த மரணம் தொடர்பில் யாழ் போதனா வைத்தியசாலையின் திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார். அடுத்து வரும் மாகாண சபை தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்தார். இவ்வாறான சூழலை உருவாக்காத பட்சத்தில் மக்கள் தமிழ் கட்சிகள் மீது வெறுப்படைந்து தேசிய மக்கள் சக்திக்கு மீண்டும் ஆதரவளிக்கும் நிலை ஏற்பட்டுவிடும் எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். கொழும்பு ஊடகம் ஒன்றின் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட பொழுதே அவர் இதனை குறிப்பிட்டார். மேலும் கருத்து வெளியிட்ட அவர், தமிழ் தேசிய கூட்டமைப்பு தேர்தல் கூட்டுக்காக உருவாக்கப்படவில்லை, பல இழப்புகள் பல தியாகங்கள் ஊடாக உருவாக்கப்பட்டுள்ள நிலையில் அதை சிதைக்க முடியாது. எனவே மக்களுக்காக ஒன்றிணைந்து பயணிப்பதை தமிழ் கட்சிகள் புரிந்து கொள்ள வேண்டும். எந்தவொரு அபிலாஷைகளும் இல்லாத தேசியத்தை நேசிக்கின்ற பெரியவர்களை மத்தியஸ்தமாக கொண்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பு மீளுருவாக்கம் செய்யப்பட வேண்டும். மாகாண சபை தேர்தலிலும் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்குமாயின் தமிழ் கட்சிகள் தேசியம் தொடர்பில் கதைப்பதில் எந்தவித பிரயோசனமும் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மின்சார கட்டண அதிகரிப்பை தொடர்ந்து அத்தியாவசிய நுகர்வுப் பொருட்களின் விலைகள் தன்னிச்சையாக உயர்த்தப்பட்டுள்ளதாக நுகர்வோர் சங்கங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. நாடு முழுவதும் அரிசி, தேங்காய், காய்கறிகள், மீன், இறைச்சி உள்ளிட்ட அத்தியாவசிய நுகர்வோர் பொருட்களின் விலைகள் சந்தைகளில் பெருமளவு உயர்ந்துள்ளதால் மக்கள் கடும் சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். அத்துடன் சவர்க்காரம், சலவைத்தூள், பற்பசை, ஷம்போ போன்ற பொருட்களின் விலைகள் கடுமையாக அதிகரித்துள்ளன. மேலும் வணிகர்கள் மற்றும் உற்பத்தியாளர்கள் தங்கள் நுகர்வுப் பொருட்களை தன்னிச்சையான விலையில் விற்பனை செய்வதால் நுகர்வோர் பெரும் சிரமங்களை எதிர்கொள்வதால் அரசாங்கம் உடனடியாக தலையிட்டு விலைகளை ஒழுங்குபடுத்த வேண்டும் என நுகர்வோர்கள் சங்கம் கூறுகின்றன. அத்துடன் அதிக விலைக்கு பொருட்களை விற்பனை செய்யும் வர்த்தகர்களை நீதியின் முன்பாக நிறுத்தி சோதனைகளை அதிகரிக்க வேண்டும் என்றும் நுகர்வோர் சங்கம் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. அதிகாரத்தை கைப்பற்ற பிரபாகரனுடனும் கூட்டணி அமைக்கும் நிலைக்கு அரசாங்கம் தள்ளப்பட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்தார். நாடாளுமன்றில் நேற்று உரையாற்றும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். ஊழல் மோசடியாளர்களுடன் ஒன்றிணைந்து ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளில் ஆட்சி அமைப்பதாக அரசாங்கம் குற்றம் சாட்டுகிறது. பிரதி முதல்வராக அகில இலங்கை முஸ்லிம் காங்கிரசின் உறுப்பினர் நியமிக்கப்பட்டார். இவர் மீது பல ஊழல் மோசடிகள் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. கரன்னாகொட விசாரணையின் ஆணைக்குழுவின் அறிக்கையில் அசாப்தீன் மீது பல குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இந்த ஆணைக்குழுவின் பரிந்துரைகளை தற்போதைய அரசாங்கம் செயற்படுத்துமா? அதிகாரத்துக்காய் பிரபாகரனுடன் கூட்டணி அமைத்துக் கொள்ளும் நிலைக்கு இந்த அரசாங்கம் தள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கில் உள்ள இரண்டாயிரத்தி நானூறு ஏக்கர் காணிகளை விடுவிக்க கோரிய தொடர் போராட்டம் ஒன்று இடம்பெற்று வருகிறது. காணி உரிமையாளர்களால் மயிலிட்டி சந்தையில் இன்று குறித்த அமைதி வழி போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. கடந்த முப்பது வருடங்களுக்கு மேலாக இராணுவத்தின் கட்டுப்பாட்டிலிருந்து வருகின்ற காணிகளை விடுவிக்க கோரியே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் கருத்து தெரிவிக்கையில், மக்களின் விவசாய நிலங்கள், குடியிருப்பு நிலங்கள் மற்றும் தொழில் நிலையங்கள் உள்ளிட்ட பல்வேறு காணிகள் யுத்தம் காரணமாக கடந்த முப்பது வருடங்களுக்கு மேலாக உயர் பாதுகாப்பு வலயமாக இருந்து வருகிறது. ஆனால் யுத்தம் நிறைவுக்கு வந்த பின்னராக ஆட்சிக்கு வந்த ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் மக்களின் காணிகளை படிப்படியாக சிறிய சிறிய துண்டுகளாக விடுவித்து வருகின்றனர். இருப்பினும் விடுவிக்கப்பட்டுள்ள காணிகளில் மக்கள் சுயமாக தமது வாழ்வாதாரத்தை முன்னெடுக்க முடியாத நிலையில் இரண்டாயிரத்தி நானூறு ஏக்கர் காணிகளையும் முழுமையாக விடுவிப்பதன் மூலம் நமது வாழ்வியலை முன்னெடுக்க முடியும் என போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த மக்கள் தங்களுடைய ஆதங்கங்களை வெளிப்படுத்தியிருந்தனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.